தமிழில் ஆடுகளம், வந்தான் வென்றான், ஆரம்பம் உட்பட சில படங்களில் நடித்தவங்க தான் taapsee. அவர் இப்பொழுது ஹிந்தி படங்களில் நடித்து வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் வெளியாகி ரூபாய் தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு கோடி வசூலித்துள்ள animal படம் பற்றி அவர் கூறியுள்ள கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Animal படம் பற்றி தாப்சியிடம் கேட்டபோது, இது போன்ற ஒரு படத்தில் நான் நடிக்கவே மாட்டேன் என்றார். அவர் மேலும் கூறும்போது, அந்த படத்தை நான் பார்க்கவில்லை, ஆனால் அது பற்றி பலர் கூறியிருந்தார்கள். ஹாலிவுட்டில் வெளியான கான் கேர்ள் படத்தை ஒப்பிட்டு அது பிடித்தால் animal ஏன் பிடிக்கவில்லை என்று கேட்கிறார்கள். ஹாலிவுட்டில் நடிகர் நடிகைகளின் ஹேர் ஸ்டைலை ரசிகர்கள் பின்பற்றுவதில்லை. அங்கு படம் பார்த்துவிட்டு யாரும் பெண்களை பின்தொடர்வதில்லை. ஆனால் நம் நாட்டில் இதெல்லாம் நடக்கிறது. இதுதான் யதார்த்தம். இதனால் நம் திரையுலகை ஹாலிவுட்டோடு ஒப்பிட்டு animal படம் பற்றி ஏன் இப்படி பேசுகிறார்கள் என்று கேட்க முடியாது. அந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். ரன்பீர் கபூர், ராஷ்மிகா நடித்துள்ள animal படம் பெண் வெறுப்பு, அதீத வன்முறையை கொண்டிருப்பதாக கடும் விமர்சனங்களுக்கு உள்ளானது. இந்தி பாடலாசிரியர் ஜாவேத் அக்தர் உட்பட பலர் இந்த படத்துக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்தனர். சர்ச்சைக்குரிய இப்படத்துக்கான பார்ட் டூ வேலைகள் தொடங்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.